செய்யத்தகாத காரியங்களை இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக ரகசியத்தில் செய்ததுமன்றி, காவல் காக்கிற கோபுரங்கள் தொடங்கி அரணான பட்டணங்கள் மட்டுமுள்ள தங்கள் ஊர்களிலும் தங்களுக்கு மேடைகளையும் கட்டி, உயரமான சகல மேட்டின் மேலும் பச்சையான சகல மரத்தின் கீழும் தங்களுக்கு சிலைகளையும் விக்கிரக தோப்புகளையும் நிறுத்தி.
நல்லா கவனிங்க. வேதாகமத்துல இந்த பகுதியை வேத ஆசிரியர்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியா பார்க்கறாங்க. என்ன அப்படின்னா, அந்நிய தெய்வத்தை குறித்து பல வகையான வெளிப்பாடுகளை வேதாகமத்துல பார்க்க முடியும். எப்படி எல்லாம் தப்பான வழிபாடுகளை இஸ்ரவேலர்கள் செய்தாங்கன்னு. ஆனால் மீண்டும் ஒரு முறை இந்த ராஜாக்கள் புத்தகம் பதினேழாம் அதிகாரத்துல இது தமிழ்ல பொறுமையா, அதாவது மேலோட்டமா வாசிக்கும் போது ஏதோ சகல மேடுகளிலே, சகல உயரமான மலைகளிலே, காவல் காக்கிற கோபுரத்திலே, இப்படி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இந்த சொல்லப்பட்ட எல்லா வழிபாடுகளும் கிட்டத்தட்ட உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆல்மோஸ்ட் விக்கிரக வழிபாடுகளையும் குறிப்பாய் சுட்டி காண்பிக்கக்கூடிய வசனங்கள். அப்படிப்பட்ட நிலைமையில தான் ஆவியானவர் அதை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த இஸ்ரவேலை சுற்றி இருக்கக்கூடிய அன்றைக்கிருந்த அந்நிய ஜாதிகளுடைய எல்லா வழிபாடுகளை குறித்தும் இந்த வசனம் பேசுகிறது. அப்படி பேசும் பொழுது பாருங்க, உயரமான சகல மேட்டின் மேலும் பச்சையான சகல மரத்தின் கீழும் தங்களுக்கு சிலைகளையும் விக்கிரக தோப்புகளையும் என்ன செஞ்சாங்க, நிறுத்தினார்கள்னு போட்டிருக்கு. இதற்கு நமக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய சில படங்களை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். இப்படி நிறைய இடத்துல இந்த மாதிரி கற்களை நீங்கள் பார்க்க முடியும். நிறைய கற்களை மலைகள்ல எல்லா இடத்துலையும் ஊண்டி வச்சிருப்பாங்க. இந்த சிலை வழிபாட்டினுடைய ஆரம்பம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தா, பெரும்பாலும் ஒரு மனிதன் மரித்து போனான் என்று சொன்னால் அந்த மனிதனை தோண்டி புதைத்து அந்த மனிதனை யாருன்னு அடையாளப்படுத்துறதுக்காக அதுல ஒரு கல்லை வைப்பாங்க. அந்த கல் நாளடைவுல என்னவாய் மாறிடுச்சுன்னா, அதுதான் முதல் விக்கிரக வழிபாடாய் மாறியது. அந்த கல்லுல என்ன பண்ணுவாங்கன்னா பேரை எழுதுவார்கள். இந்த மாதிரி நிறுத்தப்பட்ட இந்த மாதிரியான கற்கள் எல்லாமே அன்றைக்கு மரித்து போனவர்களுடைய அடையாளமாக நிறுத்தப்பட்ட கற்கள் நாள் ஆக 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 என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களை வழிபட ஆரம்பித்து விட்டார்கள். இப்ப தேவன் சொல்லுகிற உயரமான சகல மேட்டின் மேலும் என்று சொல்லும் பொழுது, பொதுவா ஏதோ மேல மலையில போயிட்டு ஏதோ இவங்க வந்து கோயிலை கட்டி கும்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்க தேவையில்லை. இவர்கள் சாதாரணமாய் மரித்து போனவர்கள் இத கல்லை ஊண்டி பாரம்பரியமா செஞ்சுட்டு வந்தவங்க நாள் ஆக ஆக வெறுமனே கல்லை ஊண்டி அதை ஒரு சடங்கு மாதிரி செய்ய ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு கூட நாம கல்லறைன்னு கட்டினா அந்த கல்லறையில பெயர் எழுதுவதற்கு அந்த முன்னாடி என்ன பண்றோம்? ஒரு அறிவிப்பு பலகை மாதிரி ஒரு நீளமா ஒரு இதை அதை நம்ம செதுக்கி அதுல வைக்கிறோம். எப்ப பல நூற்றாண்டுகள் கழித்து வந்ததுக்கு அப்புறமும் நாம் அதை செய்யறோம். அப்ப அன்றைய காலகட்டத்தில் அதை செய்திருக்கிறதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. நமக்கு தெரியும், ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் இறந்து போனால் ஒன்றும் இல்லை, இனிமேல் அவர் அங்க கிடையாது. ஆனாலும் அங்கதான் அவர் இருக்கிறாருங்கிறத அடையாளப்படுத்துவதற்கு நாம பேர் எழுதுறோம், என்னென்னமோ செய்யறோம். இது எதுவுமே சரியான மெத்தட் இல்லை. நாம கொண்டாடக்கூடியதான கல்லறை திருநாள் என்கிற ஒரு சடங்கே சபைகளிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும். பயங்கரமான தவறான சத்தியத்தை நாம் கடைபிடிக்கிறோம். அதன் மூலமாய் நாம் என்ன சொல்ல வருகிறோம்? ஒரு சிலர் அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த சரீரத்திற்கு அவங்க போய் என்ன செஞ்சாங்க? ஆஹ் மூணு நாளைக்கு அப்புறம் போய் ஏதோ சில இதெல்லாம் பூசுனாங்க. ஆஹ் அதெல்லாம் அப்ப தப்பு இல்லையா? அன்றைக்கு இருந்த கலாச்சார முறைமையின் பிரகாரம் அவங்க கிட்டத்தட்ட அந்த மம்மிஸ் முறைமையில அந்த சரீரத்தை முழுமையா அந்த சீலை கொண்டு நல்லா சுத்திட்டு போய் வச்சுட்டு அதற்கு ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் சில சடங்குகளை செய்து கொண்டிருப்பார்கள். அதுக்கப்புறம் அவ்வளவுதான். வருஷ வருஷம் அதை போயிட்டு நாம வந்து திறந்து பார்க்கிறதோ, அங்க போய் எதையாவது கும்பிட்டுட்டு வர்றதோ எதுவும் கிடையாது. ஈவன் யூதர்களுடைய வழக்கத்துல இந்த மாதிரி சீலையை சுத்துறதோ, அதை போய் நாலு நாளைக்கு அப்புறம் போய் பார்க்கிறதோ கூட வேதாகமத்துல எதுவும் சொல்லப்படவில்லை. வேதம் இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லல. மரித்ததற்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லை. அதனால தயவு செய்து புதிய உடன்படிக்கையின் சத்தியத்துல நாம வர வேண்டி இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய கற்களை இன்னைக்கு கூட பார்க்கிறோம்.